அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விரைவில் திருமணமாக,நல்ல வாழ்க்கை துணை அமைய ஓத வேண்டிய ஒரு துவா. இஸ்லாத்தில் திருமணம் என்பது நிரந்தர சொர்க்க வாழ்வின் துணையை தேர்ந்தெடுத்து இந்த உலகில் இணைவதே திருமணம். அல் குர்ஆனிலே வந்துள்ளது, நுழைந்து விடுங்கள் சுவனத்தில் நீங்கள் உங்கள் துணைகளோடு, அங்கு நீங்கள் மகிழ்விக்கப்படுவீர்கள். மேலும் திருமணத்தின் மூலம் ஏற்படுகிற கணவன் மனைவி எனும் உறவென்பது அல்லாஹுவின் மகத்தான படைப்பாற்றலுக்கான அத்தாட்சிகளில் ஒன்றாக Allah குறிப்பிடுகின்றான். அந்த துவா: வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத அக்யுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ ஸுர்ரியாத்தினா குர்ரத அக்யுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இதன் பொருள், எங்கள் இறைவா, எங்கள் மனைவியரிடமும் எங்கள் சந்ததியரிடமும் இருந்து எங்களுக்கு கண்களின் குளிர்ச்சியை அளிப்பாயாக. இன்னும் பயபக்தியுடையவர்களுக்கு எங்களை இமாமாக ஆக்கியருள்வாயாக. இந்த துவாவை நல்ல வாழ்க்கை துணை அமைய மற்றும் விரைவில் திருமணமாக பெண்களும் ஆண்களும் ஓதி வரலாம். இந்த வீடியோவால் நீங்கள் பயனடைந்திருந்தால் லைக் செய்து உங்களின் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். மேலும் மற்றவருக்கும் ஷேர் செய்து பிறருக்கும் நன்மை கிடைக்க வழிகாட்டுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்த்து பயன்பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யவும்.